பாருங்க, பூஜை பண்ணக்கூடாது, அது சாமிக்கு தொட்டு வைக்கணும் பொட்டு.
இங்க பாரு. சாமி. ஆ சரி சரி, அங்கே பாரு, அங்கே பாரு. சேக்கன் கொடு, சேக்கன் கொடு, சேக்கன்.
இங்கே வா, இங்கே வா.
சரி உட்கார், சீட். ஆ சேக்கன் கொடு, சேக்கன் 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 சேக்கன்.
அடேங்கப்பா, அடடடடடா, அவளை உள்ளார போய் உளுந்து கும்பிட விடுமா.
ஆ good girl. High five, high five, high five Uma, high five. Ah good.
ம், Very good ஏஞ்சு செல்லாக்குட்டி. அங்கே உள்ளே போகிறதுலே தான் இருக்கிறா பாரு.
எது பாருமா, சாமி கும்பிட போ.
சித்திக்கு சித்திக்கு உடனே வருவா.
எது
நான் விளையாடல உன் கூட.
வாமா, சாமி கும்பிட்டுட்டு போ, வா சீக்கிரம்.
ஜிங்கு சிக்கன் ஜிங்கு சிக்கன் ஜிங்கு சிக்கன் ஜிங்கு சிக்க சிக்கு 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 சிக்கு. தண்ணி வேணுமா உனக்கு? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ, குட் கேர்ள். ஆ போதுமாம்மா? ஓகே.
வா வா எது.
அங்கே போடா, போ, அவங்க கூட போய் விளையாட, அண்ணன் கூட போ. பூஜை ரூம் போய் விளக்கு தள்ளி விட்டுறதா. அங்கே போ, அங்கே போ, கூப்பிட்றா.
அம்மா, ஏன் இன்னும் கிளம்பல?